அதான் தம்பிகளை ஃபுல்லா ஒரு ஒருத்தர தூக்கிட்டு போய் வச்சுட்டு சீமான் அவர்களை பத்தி சேராத, கட்சியில இருந்து வெளியே வந்துரு, உன்னோட போன்ல இருக்கிற ஆடியோ வீடு, சாட்டை திருமருக்கு எதிரான வீடியோ எல்லாம் வச்சிருக்கியா கூடுன்னு சொல்லி கேட்டு அடிச்சாதான் அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களே வந்து.
வாக்குமூலம் எல்லாம் நான் எல்லாரும் தான் கொடுப்பானுங்க.
அதனால வந்து அவருடைய குற்றச்சாட்டு வந்து காவல்துறை தான் வந்து சிலர் வந்து எடுத்து ஒளிநாடாவெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியே ரிலீஸ் பண்றாங்க.
உண்மை யாரு யாரு அனுப்பிச்சிருப்பாங்க? கேப்ப
அப்ப திமுகவுக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அப்போ
நாங்க எதுக்குப்பா, எங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? நாங்க இது ஜஸ்ட் இது சொல்ல போனா இது ஒரு மாமாத்தனமான வேலை.
ம் ம்
இந்த வேலை எங்க அரசு பண்ணவே பண்ணாது.
அப்ப அந்த மாமாத்தனமான வேலையை செஞ்சவனா நாம் தமிழர் கட்சிக்காரன் அசிங்க அசிங்கமா திட்டினா மட்டும் ஏன் திமுக காரங்களுக்கு கோவம் வருதுன்னு கேட்பேன். இல்ல உங்களுக்கெல்லாம் சீமான் அவர்களை முன்னெடுக்கிற போராட்டத்தை பார்க்கும்போது வேடிக்கையா தெரியுது. ஓ, நம்ம என்ன பண்ணிட முடியும், பாத்துக்கிருவோம். அவர் போய் என்ன போய் போட்டை மீட்டு கொண்டு வந்துட போறாரா, இல்ல அங்க இருக்கக்கூடிய மீனவர்களை மீட்டு கொண்டு வந்துட போறாரா? நாங்க சொல்லாம நடக்காது, நாங்க பாஜக கிட்ட சொல்லணும், நாங்க தான் பாஜகவோட பி டீம் ஆச்சே அப்படின்னு அப்ப மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. அப்ப அவங்க சொல்றது உண்மைதான் போல் இருக்கு.
பி டீம் ஆகுது, ஏ டீம் ஆகுது, எல்லாம் எல்லாம் அவங்கவுங்க அரசியல் கட்சியை வளர்க்கறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர மாப்பிள்ளைய கூட தான் சொல்றாங்க பாஜகவுடைய ஏ டீமு பி டீமுன்னு எல்லாரும் தான் சொல்றான்.
ம் ம் யார் சொன்னது? யார் சொன்னது? நீங்க தானே சொன்னீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஆமா, நான் இப்போ சொல்றேன்.
திமுக தான் சொல்லுச்சு தமிழர்கள் கேள்வி கேட்டா மரியாதை கேட்டா.
என்ன வேலை நினைக்கிறீங்க?
அப்ப சீமான் அவர்கள் சொன்னதுதான், திராவிடத்தை நம்பி போன தமிழர்களுக்கு மரியாதை கெட்டு போகும், அது சட்டசபையா இருந்தாலும் சரி மற்ற இடங்களா இருந்தாலும் சரி.
இங்க பாரு, இங்க பாரு, எல்லாம் உங்க மொழி அங்க எங்க வந்துச்சு? நீ மொழி என்னத்துக்கு இழுக்கிற?
ம் ம்
அவர் பேசுனது தப்பு, அவர் பேசுனது தப்புன்னு கூட சொல்லலாம், அதை விடு.
ம் ம்
அதுக்கு போய் மொழியை கொண்டுட்டு வந்து கூப்பிடுற, அடுத்த பொண்டாட்டி எதுக்கு நீ கூட்டிட்டு வந்து விடுற சொல்லு?
ம்
தமிழ் யாரா?
திராவிட கழகம் கொடுக்கக்கூடிய மரியாதை.
தமிழ யாரு?
யார் தமிழர்?
நாங்கெல்லாம் தமிழர்ல, நீ தான் தமிழர்.
நான் தமிழரா நீங்க தமிழரா அப்படின்னு.
நான் தான் பச்சை தமிழன்.
ஆ
பல்லாண்டு காலமா கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இனம் நாங்க. இந்த மண்ணுல தமிழ்ல இருந்து பிறந்து வந்த குழந்தைகள் தான் நாங்க.
ம் அப்ப ஐயா வேல்முருகன் ஐயா சீமான் அவர்கள் அவங்க சிவப்பு தமிழர்களா?
அவர்கள்லாம் வந்து இதுல இருந்து வந்தவங்க, ஈரான் ஈராக்கு வழியா வந்தவங்க.
ம் ஈராக்ல இருந்து வந்தவங்க.
ஆமா,
நீங்க ஆந்திராவில இருந்து வந்தவங்களா ஐயா? ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்த சிலர் பேச்சாளர்கள் நாம் தமிழர் இருந்து போனவங்க எல்லாருமே திரும்ப தாய்க்களமாக நாம் தமிழர் கட்சிக்கே வந்திருக்கிறாங்க. இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து போறாங்களோ அவங்களெல்லாம் நீங்க சரியா கணக்கெடுத்து வச்சிருப்பீங்க, திமுக வரக்குள்ள லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா யாரெல்லாம் தாய்க்கழகத்துக்கு வர்றாங்களோ, யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போறாங்களோ.
யார் வந்தா? ஏ வந்தாரியா, அதியமான் வந்தாரு.
ம் ம் ம்
அதியமானு அவரும் அவருடைய நிழலும் வந்துச்சு.
அரசியல் கருடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவினுடைய மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி ஐயா இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நினைக்கும் போதுங்க திரு சீமான் அவர்கள் சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. சீமான் அவர்கள் சொன்னாரு, திமுகவை நம்பி தமிழர்கள் போனால் நடுத்தருவில் தான் நிற்கணும் அப்படின்னாரு. இன்னைக்கு திரு வேல்முருகன் அவர்களுக்கு அது நடந்திருக்கிறதா இன்னைக்கு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. உங்களை நம்பி வந்த ஒரு மனிதரை வந்து அப்படி பண்ணலாமா? ம்
தம்பி, நீங்க ரொம்ப தவறான செய்தியை பரப்புரை பண்றீங்க.
ம் ம்
நிப்பாட்டுங்க. அவர் சட்டமன்றத்தில் அவர் பேசுகிற பேச்சு, அதே மாதிரி பொது மேடைகளில் அவங்களுடைய அரசியல் மேடைகளில் அவர் பேசுகிற பேச்சு.
ம் ம்
நான் நேற்று ஒரு காணொலி கேட்டேன்.
ம்
அவர் சொல்கிறார், எங்கள் கட்சிக்காரனை எவனாவது தொட்டா எஸ்பி ஏற்கனவே 2 எஸ்பிக்கு நான் சட்டையை கழட்டிட்டு விட்டுவேன், எல்லாத்தையும் கோமணத்தை கூட கட்ட விட மாட்டேன் அப்படின்னு பேசுகிறாரு.
ம் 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 காவல்துறை தப்பு செஞ்ச காவல்துறை தானே பேசியிருக்காரு.
நீ அவ்வளோ வைலன்ஸாக பேசக்கூடாது.
ம்
ஒரு நாடு இது, எல்லாமே அவனும் மனிதன் தான், நீயும் மனிதன் தான்.
ம்
அவன் திருப்பி அடித்தா நீ தாங்குவியா?
அப்ப திமுக அமைச்சர்கள் திமுக எம்எல்ஏ கூட வயலன்ஸா பேசலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து பேசலாம், ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசலாம். ஏய் உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன், உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுன்னு சொல்லலாம்.
அது தவறு. அவனை நாங்கள் விட்டு வைக்கல.
ம் ம்
அவனை பிடிச்சி வான் பண்ணி கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணுறோம்.
ம்
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரியை இந்த மாதிரி பேசுப்பா, வருண்குமார் வந்து தப்புன்னு சொல்லி இப்போ இவர் வந்து கேஸ் போட்டார்.
ம் ம்
இப்போ அது கேஸை வந்து நீதிமன்றம் வந்து யாருன்னா சொல்லியிருக்கு, இந்த மாநில அரசு அதை என்னன்னு பர்சீவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கா இல்லையா?
டிஜிபிக்கு சொல்லியிருக்காங்க, இதை என்னென்ன மனுவை ஏற்றுக்கிட்டு என்ன மனுவை விசாரிங்க, உண்மையோ பொய்யை விசாரிங்கன்னு.
விசாரிங்க, பொய்ன்னு விசாரின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் இருக்கணுமே தவிர.
இல்லை, இத்தனை நாட்களாக நீதிமன்றம் சொல்லி தான் அந்த டிஜிபிக்கு தெரிய வேண்டுமான்னு கேட்குறாங்கல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சியோட கோரிக்கையை இவ்வளவு நாள் முதலமைச்சர் ஏன் கை கட்டி வேடிக்கை பார்க்குறாரு?
இங்கே பாரு,
அவர் கீழே செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரி தனிப்பட்ட முறையில விமர்சிக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியோட குடும்பத்தை விமர்சிக்கிறார், தனிப்பட்ட முறையில சண்டை போட்டுக்கிறாங்க. இவர் ஐபிஎஸ் அதிகாரியா இல்லை கட்சிக்காரரான்னு கேட்கணும்ல? இல்லை.
ஏன் அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருடைய துணைவியாரும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவங்கள பற்றி எல்லாம் எவ்வளோ வக்கரமாக எழுதுனாங்க, எவ்வளோ வக்கரமாக பண்ணானுங்க உங்க தம்பிகளும் தும்பிகளும்.
ம் ம் ம்
அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது.
ம் ம் அதான் தம்பிகளை ஃபுல்லாக ஒரு ஒருத்தரை தூக்கிட்டு போய் வச்சுட்டு சீமான் அவர்களை பற்றி சேராத, கட்சியிலிருந்து வெளியே வந்துரு, உன்னோட ஃபோனில் இருக்கிற ஆடியோ வீடு, சாட்டை திருமருக்கு எதிரான வீடியோலாம் வச்சிருக்கியா கூடுன்னு சொல்லி கேட்டு அடிச்சாதான் அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களே வந்து.
கண்ணுக்கு தெரியாது. வாக்குமூலம் எல்லாம் நான் எல்லாரும் தான் கொடுப்பானுங்க.
ம்
அதுலேயும் மாப்பிள்ளையுடைய தொம்பை தொம்பி தும்பி கல்லாம் இருக்கு பாரு, அதெல்லாம் நல்லாவே வக்கனை வக்கனையாவே பேசுவானுங்க.
ம் ம்
அதனால வக்கனையா பேசுறதுக்கு தெரியாதான் என்ன, இந்த செட்டப் எல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
4 பேர்த்த தயார் பண்ணி விட்டு இந்த மாதிரி சீமானு ஆளை வச்சு என்ன அடிச்சு விட்டாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான்.
ம் அப்போ காவல்துறைக்கு இப்போ இத்தனை நாளாக வந்து அவருடைய குற்றச்சாட்டு வந்து காவல்துறை தான் வந்து சிலர் வந்து எடுத்து ஒளிநாடாவெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே ரிலீஸ் பண்ணுறாங்க.
உண்மை யாரு யாரை அனுப்பிச்சிருப்பாங்க?
ம் அப்போ திமுகவுக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்போ.
ஏப்பா நாங்க எதுக்குப்பா, எங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? நாங்க இது ஜஸ்ட் இது சொல்ல போனா இது ஒரு மாமாத்தனமான வேலை.
ம் ம்
இந்த வேலை எங்க அரசு பண்ணவே பண்ணாது.
அப்போ அந்த மாமாத்தனமான வேலையை செஞ்சவனா நாம் தமிழர் கட்சிக்காரன் அசிங்க அசிங்கமாக திட்டினா மட்டும் ஏன் திமுக காரங்களுக்கு கோவம் வருதுன்னு கேட்பாங்கல்ல.
ஏன் எதுக்கு திட்டணும்? எதுக்கு திட்டணும்?
ம்
என்ன காரணம்? சும்மா யார் யாரையும் இப்போ நாம் இவ்வளவுதான் உட்காந்து பேசுகிறோம்.
ம்
எதையாவது மாப்பிள்ளையை பற்றியோ தம்பிகளை பற்றியோ தவறுதலை நான் ஏதாவது என் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்க முடியுதா உங்களால்?
ம்
பேச மாட்டேன். ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தான். ஏதோ சில நேரங்கள்ல
திமுக அரசுக்கு எதிராகவோ இல்ல திமுக ஊழல குற்றச்சாட்டை சொல்லி காட்டுறாங்க. அதை கொஞ்சம் தாங்கிக்க முடியல ஐயா மாதிரி
தாங்கிக்க முடியல. அதுக்கு நம்ம பதில் உரை கொடுக்கலாமே தவிர, பதில் கொடுக்கலாமே தவிர அதுக்காக அவரை போய் அடிக்கிறதோ வெட்டுறதோ குத்துறதோ அல்லது அவங்கள தடித்த வார்த்தைகள்ல அவங்கள பேசுறதோ தவறு கண்ணு. எப்பயுமே வந்து அன்பால தான் வெல்ல முடியுமே தவிர அதிகாரத்தால எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. நாங்க அன்பால வெல்லணும்னு நினைக்கிறோம். திரு சீமான் அவர்கள் அதிகாரத்தால அதிகாரம் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு போயிருக்காரு ராமேஸ்வரத்துக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க இலங்கைக்காரன் பயந்துகிட்டு அவங்கள எல்லாம் விடுதலை பண்ணிடுறானா, அத்தனை போட்டையும் திருப்பி அனுப்புறானான்னு பார்ப்போம். ஏன்னா விடுதலை புலிகளுடைய ஆதரவு தானே அவரு. அதனால விடுதலை புலிகளுடைய மறுபடியும் தமிழகத்துல முளைச்சு வந்துடும், நமக்கு ஒரு இம்சையா போயிடும். மறுபடியும் நம்மளை வந்து இதில் வச்சு பள்ளிவாசல்ல வச்சு நோன்பு, இப்போ ஏற்கனவே அந்த காலகட்டங்களில் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி நோன்பு திறக்கிற நேரத்தில் தொழுகு பண்ணிட்டு இருக்க நேரத்தில் முஸ்லீம்களை 100க்கும் அதிகமான முஸ்லீம்களை கொன்று குமிச்சானுங்க. அதுக்கப்புறம் சர்ச்சில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தவனுங்களை ஒரு 300 பேரை கொன்னானுங்க. அது மாதிரி இந்த ஆளு சீமானு ஆளுகளை வச்சு விடுதலை புலி இயக்கத்தை உண்டு பண்ணி பண்ணாலும் பண்ணிவிடுவார். ஆகையினால எல்லா மீனவர்களையும் விடுதலை பண்ணி அனுப்பிச்சிருவோம், போட்டையும் கொடுத்து விட்டுருவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு செய்ய போகிறோம்.
இல்லை, உங்களுக்கெல்லாம் சீமான் அவர்களை முன்னெடுக்கிற போராட்டத்தை பார்க்கும்போது வேடிக்கையா தெரியுது. ஓ, நம்ம என்ன பண்ணிட முடியும், பாத்துக்கிருவோம். அவர் போய் என்ன போய் போட்டை மீட்டு கொண்டு வந்துட போறாரா, இல்ல அங்க இருக்கக்கூடிய மீனவர்களை மீட்டு கொண்டு வந்துட போறாரா? நாங்க சொல்லாம நடக்காது, நாங்க பாஜக கிட்ட சொல்லணும், நாங்க தான் பாஜகவோட பி டீம் ஆச்சே அப்படின்னு அப்ப மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. அப்ப அவங்க சொல்றது உண்மைதான் போல் இருக்கு.
பி டீம் ஆகுது, ஏ டீம் ஆகுது, எல்லாம் எல்லாம் அவங்கவுங்க அரசியல் கட்சியை வளர்க்கறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர மாப்பிள்ளைய கூட தான் சொல்றாங்க பாஜகவுடைய ஏ டீமு.
யார் சொன்னது? யார் சொன்னது?
எல்லாரும் தான்.
நீங்க தானே சொன்னீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஆமா, நான் இப்போ இப்பயும் நான் சொல்றேன், அவங்க சொம்படிக்கிறதெல்லாம் பாஜகவுக்கு தான் சொம்படிக்கிறாங்க, என்ன பண்ணுவ?
திமுக தான் சொல்லுச்சு.
அதே மாதிரி பாஜகவும் சீமானுக்கு தான் சொம்படிக்குது. ஊன்னாக்க வரிஞ்சு கட்டிட்டு வர்றாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு.
சரி,
என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அவர் சொன்னது என்ன தப்புன்னு சொல்லி அந்த எச்சில் ராஜா, எச் ராஜா அவர் சொல்றாரு. அப்ப இதெல்லாம் எப்படி? அப்ப யார் வர்றா? வேற எந்த அரசியல் கட்சிக்காரன் வந்து நின்றான் இவருக்காக? அவங்க தான் வந்தாங்க. ஸோ அதில் இங்க பாரு கண்ணு, அதெல்லாம் விடு கண்ணு, யார் யாரோட போனாலும் லெவைக்கு 10 பணம் வாங்க ஒரு பழமொழி இருக்கு, அதை விட்டு தொலை. அவரு அரசியல்.
ஆனா திராவிடர்களை நம்பி போனா தமிழர்கள் வந்து நடுத்தருவுல தான் நிக்கணும்னு சீமான் அவர்கள் சொன்னதுதான் இன்னைக்கு திரு வேல்முருகனுக்கு நடந்திருக்கு. சட்டசபையில வந்து இன்னைக்கு வந்து ஒருமையில பேச்சு வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழர்கள் ஆகிட்டாங்கன்னு தான் இன்னைக்கு தம்பிகள் சொல்றாங்க.
வேல்முருகன் நாவடக்கம் வேணும்.
எல்லா பத்திரிகையிலையும் எல்லா ஊடகங்களையும் அவருக்கு நல்ல டோஸ் கொடுக்குறான். எப்பயுமே வந்து நாவடக்கம் தான் எல்லா இடத்துலையும் வேணும். அதுலேயும் சட்டமன்றத்தில் பேசும்போது அளந்து தான் பேசணுமே தவிர பொது மேடைகளில் பேசுகிற மாதிரி எல்லாம் பேச இயலாது கண்ணு. இது ரொம்ப தவறு. வேல்முருகன் வந்து நல்லவர், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, ரொம்ப தன்மையான மனிதர் தான். ஆனால் அந்த தன்மை வந்து பப்ளிக்ல இருந்தால் பத்தாது, அங்கே இருக்கணும். எங்கே இருக்கணும்? சட்டமன்றத்தில் இருக்கணும். சட்டமன்றத்தில் பேசுறது வந்து உலகம் பூரா பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. அந்த பார்வையில் போய் நான் பெரிய வஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ கூட உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சு வந்துட்டு நீ வந்து ஒரு வஸ்தா மஸ்துன்னுட்டு இருந்தாக்கா அது இப்போ இந்த திமிரு எப்போ வந்ததுன்னா, நம்ம மாப்பிள்ளைகிட்ட இருந்து ஒரு குரூப்பு போனாங்க, ஒரு 30-40 பேர். அவங்க போய் சேர்ந்த உடனே அவருக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பு வந்துருச்சு போல இருக்கு.
இல்ல, அப்ப கூட அவர் வந்து முதலமைச்சர் அவர்களே திமுக அவர்களே யாரும் ஒருமையிலையோ நம்ம அமைச்சர் சேகரபாபு அவர்கள் பேசுனது போலயே பேசலையே. நீங்க முந்திரி கொட்டை மாதிரி பேசுறீங்க, நீ என்ன பேசுற அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அநாகரிகமா, சபை அநாகரிகமா தெரியலையா அவர் அமைச்சர்?
முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி பேசுறீங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு? முந்திரி பழத்துல முந்திரி கொட்டை தான் முன்னாடி இருக்கும், பழம் பின்னாடி இருக்கும். பார்த்ததுல அவர் ஏற்கனவே முந்திரி தோட்டம் வச்சிருக்காரு, அதனால அவரை பேசுது. இப்ப ஒன்னும் பேச முடியாது அந்த மாதிரி. அவர் தான் முந்திரி தோப்பு வச்சிருக்கிறதுனால அவரை சொல்லுது.
ஓ, முந்திரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி உலகம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான், சட்டசபையில சபை நாகரிகத்தோட வேல்முருகன் அவர்கள் பேசணும் அப்படின்னு. அப்ப அதே பொறுப்பும் துறப்பும் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களுக்கு இல்லையான்றதானே கேட்கறாங்க. ஒரு வேல்முருகன் அவர்களை பார்த்து கேட்கறேன்னா தமிழர் தமிழர்ன்ற இலக்காரத்தோட அவர்கள் பேசுகிறார்கள்.
இந்த பாரு, இதுல எங்க தமிழ வந்துச்சு, இதுல எங்க தெலுங்கு வந்துச்சு? சேகர் பாபு ஒரு நாக்கங்கிறதுனால நீங்க இப்ப இந்த மாதிரி பூத்துறீங்க, இது மரியாதை கெட்டு போயிரும், ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்ன
தமிழர்கள் கேள்வி கேட்டா மரியாதை கெட்ட. அப்ப சீமான் அவர்கள் சொன்னதுதான், திராவிடத்தை நம்பி போன தமிழர்களுக்கு மரியாதை கெட்டு போகும். அது சட்டசபையா இருந்தாலும் சரி, மற்ற இடங்களா இருந்தாலும் சரி.
எல்லாம் உங்க மொழி அங்க எங்க வந்துச்சு? நீ மொழி என்னத்துக்கு இழுக்கிற? அவர் பேசுனது தப்பு, அவர் பேசுனது தப்புன்னு கூட சொல்லலாம், அதை விடு. அதுக்கு போய் மொழியை கொண்டுட்டு வந்து கூப்பிடுற, அடுத்த பொண்டாட்டி எதுக்கு நீ கூட்டிட்டு வந்து விடுற சொல்லு.
இன்னைக்கு தம்பிகள் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு தமிழர்கள் வந்து இன்னைக்கு நம்பி போனாங்க, இன்னைக்கு அமைச்சர் சேகர்பாபு பேசுறாருன்னா அவர் மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறார். தமிழர்களுக்கு இவ்வளவுதான் மரியாதை, வந்தவர்களுக்கு இவ்வளவுதான் மரியாதை. திராவிட கழகம் கொடுக்க
தமிழ யாரு?
யார் தமிழர்?
நாங்கெல்லாம் தமிழர்.
நான் தமிழரா, நீங்க தமிழரா?
நான் தான் பச்சை தமிழன். பல்லாண்டு காலமா கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இனம் நாங்க. இந்த மண்ணுல தமிழ்ல இருந்து பிறந்து வந்த குழந்தைகள் தான்.
அப்ப ஐயா வேல்முருகன் ஐயா சீமான் அவர்கள் அவங்க சிவப்பு தமிழர்களா?
அவர்கள்லாம் வந்து இதுல இருந்து வந்தவங்க, ஈரான் ஈராக்கு வழியா வந்தவங்க, ஆமா.
ஈராக்ல இருந்து வந்தவங்க. நீங்க ஆந்திராவில இருந்து வந்தவங்களா?
நாங்க ஆந்திரா இல்ல, நாங்க தான் இங்கதான் இருந்தோம்.
நான் எங்க பூர்வீகமே இந்த தான். இதெல்லாம் ஒரே பரப்பு, இது ஒரே பரப்பு. இந்த பரப்புல வாழ்ந்த மக்கள் தான் நாங்க.
படிப்படியா இப்ப வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வெளியே வர போகுதுன்றாங்க. இன்னும் திமுகவுடைய உங்களுக்கு சப்போர்ட்டா பில்லரா இருக்கக்கூடிய அனைத்து பேரும் இன்னைக்கு வந்துருவாங்க, தமிழர்களாம் வந்துருவாங்க. தனி மரமா 2026 திமுக நிக்க போகுதுன்னு சொல்றாங்க. பயமா தான் இருக்கும், கொஞ்சம் தாங்கிக்க முடியாது. அது என்ன என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. ஆனா
21வது நூற்றாண்டின் ஈடு இணையற்ற ஒரு ஜோக் அடிச்சிருக்கீங்க.
ம்
எங்க கூட்டணியில யார் இருந்தாலும் யார் போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்
மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க.
ம்
மக்களுக்காக நாங்க, அவங்களுக்காக நாங்க, எங்களுக்காக அவங்க.
ம் ம்
ஆகையினால எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை.
ம்
ரெண்டாவது, வெற்றியை பற்றியும் தோல்வியை பற்றியும் அஞ்சு நடுங்கும் இனம் நாங்க அல்ல.
ம் யார் திராவிட கழகத்தை சொல்றீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்றேன். திராவிட மாடல் ஆட்சியை தான் சொல்றேன்.
ம். இல்ல ரெண்டும் ஒண்ணுதானே. திராவிடம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் தீக்கா வருது, அது ஒரு பாதுகாப்பா இருக்குது. எப்பெல்லாம் யாரெல்லாம் வந்து சீமான் அவர்கள் வந்து தாக்குறாங்களோ அப்பெல்லாம் அவங்கள விட்டு சீமான் மீது அவதூறு பரப்ப வைப்பாங்க. இதுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அது எதுக்கு மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மட்டும்தான் இருக்குதுன்னா அது அவர்கிட்ட போய் கேளு, மச்சாங்கிட்ட கேளு.
ம் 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 இல்ல ஐயா, தீக்காவுக்கு அப்ப திராவிட முன்னேற்றத்துக்கு என்ன உறவுங்க ஐயா? அப்ப என்ன உறவுங்க?
தீக்காவுன்னு அது எங்க தாய் கழகம்.
தாய் கழகம்.
ஆமா, நாங்க அதனுடைய குழந்தைகள்.
ம். குழந்தைகள்.
ஆமா,
அதனாலதான் அப்பா வந்து என்ன தப்பு செஞ்சாலும் வந்து குழந்தைகள்லாம் கேட்க மாட்டாங்களோ?
கேட்கிறவங்களுக்கு நாங்க பதில் கொடுப்போம், கேட்காதவங்களுக்கும் பதில் சொல்லுவோம்.
ம் ம்
ஆட்சியில் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கும் உதவி பண்ணுறோம், வாக்களிக்காத மக்களுக்கும் உதவி பண்ணுறோம்.
ம் ம்
அரசு ஒரு சட்டம் போட்டால் எல்லாத்துக்கும் தான் பொருந்தும்.
ம்
இதில் வாக்களித்த மக்களுக்கு தனியாக, வாக்களிக்காத மக்களுக்கு தனியானெல்லாம் இல்லை.
ம்
நீங்கள் சொன்னதுனால அந்த ஆட்டோ விஷயத்தில் நான் சொல்ல வேண்டியதாக போச்சு.
ம்
கட்சிக்காரவங்களும் அதில் கொடுத்துருப்பாங்கன்னு நான் அதை சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்
சரியா? ஆகையினால எங்கள் கட்சிக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணவன் அவனுக்கு ஒரு ஆட்டோ கொடுத்தது நீ பெருசாக பேசுகிற. மொத்தம் கொடுத்ததே 200 ஆட்டோ தான்.
ம் ம்
அந்த 200 ஆட்டோவில் நீ வந்து கட்சிக்காரனுக்கு கொடுத்தா, அவனுக்கு கொடுத்தா, தயிர் வடை கொடுத்தா, சாம்பார் கொடுத்தேங்கிற, இதெல்லாம் நாயா பேச்சு.
ம் இல்லை, அதான் கட்சிக்காரன் தானே கொடுப்போம், வேற யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. சரி, அதை விடுங்க, உங்க கட்சிக்காரங்களே கொடுங்க. இப்ப கட்சியை நம்பி கூட்டணிக்கு வந்த வேல்முருகன் அவர்களுக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அப்ப naam tamilar seeman அவர்கள் சொன்னது உண்மைதான். இப்ப எல்லாரும் ஒரு ஒருத்தரா திரும்ப ஆரம்பிக்கிறாங்க சீமான் பக்கம், திரும்பி தாய்க்கழகம் திரும்புறாங்க எல்லாரும்.
ஏ இந்த
சீமான் அவர்கள் அண்ணன் அன்னைக்கே சொன்னாரு, திராவிட கழகத்தை நம்பி நம்ம போனா நம்ம நடுத்தருவில் தான் நிக்கணும், அப்ப நம்ம திரும்ப வந்துருவோம். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சேர்ந்திருக்காங்க, அதை சொல்ல மாட்டீங்க. அப்போ
இங்கே பாரு, சீமான் அவர் விடுதலை சிறுத்தைகளை கூப்பிடுறதுக்காகத்தான் அங்கே போய் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ஒரு ரெட்டியார்.
ம்
சரியா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே இருக்கார். எங்கே இருக்கார்?
எப்படி திருமாவளவன் அவர்களை விடுதலை சிறுத்தையோட அப்படி கூட்டிட்டு போய் அங்க விஜய் கிட்ட போயிடுவாரு.
அங்கே விஜய்கிட்ட போகிறதுக்கு அந்த ஆள் அங்கே இருக்குது.
ம் ம்
அவன் ஸ்கெட்சு போட்டு பார்க்குறான்.
ம்
அவனை ஸ்கெட்சு போடுறதுக்கு அங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அவன் என் தம்பி அப்படின்னுக்கிட்டு இருக்கார் மாப்பிள்ளை சாரு.
ம்
அவன் எல்லாத்தையும் சேர்த்து இவர்கிட்ட வருவான்.
ம்
இவர் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு எடப்பாடிக்கிட்ட போவார்.
ம்
எல்லாம் இந்த தடவை ஒரு கூட்டணியில் இருப்பாங்க.
ம்
இதில் துணை முதலமைச்சராக சீமான் அவர்கள் துணை முதலமைச்சர், ரவம் வந்து துணை முதலமைச்சர், 2 3.
ம் ம். அப்ப திமுகவோட ஆட்சி முடிஞ்சு போச்சுன்றதை நீங்க ஒத்துக்கிறீங்க அப்ப 2020க்குள்ள?
அவங்க கணக்குப்பா முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது நீ யாரு?
இல்ல ஒருவேளை உண்மை ஐயா, நீங்க வயதேறி உண்மையை சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்க உண்மையாவது மயிராவது.
ம்
நான் வந்து சொல்றது உங்க போடுற கணக்கு.
ம்
சீமானுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்துடலாம், ரவனுக்கு வந்து விஜய்க்கு ஒரு துணை முதலமைச்சர், அதே மாதிரி டாக்டர் அன்புமணிக்கு ஒரு துணை முதலமைச்சர், இவங்க 3 பேர்த்துக்கும் ஒரு துணை முதலமைச்சரை கொடுப்போம்.
ம் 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 ம்
அவர் விரும்பினார்னா இவருக்கும் ஒரு துணை முதலமைச்சரை கொடுப்போம். யாருக்கு?
ம்
விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இவங்க போடுறாங்க.
ம் ம்.
இந்த கணக்கு எல்லாம் மனக்கணக்காகுமே தவிர நிஜ கணக்காக ஆகாது.
இந்த கணக்குக்கு முன்னாடி மனக்கணக்குக்கு முன்னாடி பணக்கணக்கு ஜெயிச்சுட்டு போயிடும் அப்படின்றீங்க.
அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
பணம் ஜெயிக்குதா, மனம் ஜெயிக்குதா, மக்கள் ஜெயிக்கிறாங்களா?
ம்
மக்கள் தான் எப்பயும் தேர்தலில் ஜெயிப்பாங்க, பணமெல்லாம் ஜெயிக்காது.
ம் ம்
என்னத்தை பணம் வாங்கினாலும் ஓட்டு போடுறது அவன் ஒரு உரிமை தானே.
ம்
பணத்தை வாங்கிட்டு மாற்றி போட்டால் யாரும் என்ன பண்ண முடியும்?
ம்
அதனால் மக்களின் சேவையை மகேசன் சேவை எங்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னார்.
ம்.
நாங்கள் அந்த சேவையை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இல்ல ஒருத்தரும் இன்னைக்கு ஆதரவு கொடுத்த கட்சிகள்லாம் பின்வாங்குறத பார்த்தா எங்க கூட்டணி இல்லாம நடுத்தருவில் தான் நிப்பீங்க போலியே.
ஆனால் ஆதரவு ஏப்பா என்ன இவருக்கு என்ன ஆதரவு அங்கே பிடுங்குது?
ம்
இவர் பூரா ரவுடி பையில வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறாருன்னு கேவலமாக போச்சு. நேற்றுக்கு அந்த நடந்த படுகொலையில் அதை வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு.
ம்
அவன் ஒரு ரவுடி பையன், அவன் இந்த கட்சியில் இருந்திருக்கான், அவனை வெட்டவுனா அவன் இவர் கட்சியை சேர்ந்த 4 ரவுடி பயிலுவோ.
ம் ம்.
அப்புறம் என்ன இது தெரியுதா?
திமுகவை விட்டு என்னை வெளியே போக சொன்னால் நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு போவேன் திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
எதுக்கு நாங்கள் போகணும்னு சொல்லணும்? நீயா போக வேண்டியது தானே.
ஆ.
உன்னை என்னத்துக்கு நான் போய் போன்னு சொல்லணும்?
ம் ம் ம்
நீயா போய்க்கிற வேண்டியது தானே. இப்பயே அப்படித்தானே இருக்க. கிட்டத்தட்ட 3 வருஷமா 4 வருஷமா அப்படித்தானே இருக்க.
ம்
ஏற்கனவே நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன். தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்கு.
ம்
இவர் தொகுதியை மாத்திரம் என் தொகுதியில் அதை செய்யலை இதை செய்யலை அப்படி இப்படின்னு சொன்னாக்க எல்லா தொகுதியும் இருந்து பார்க்கும்போதும் உன் தொகுதி பார்க்கும்போதும்
ம். எல்லா தொகுதியிலும் தான் ஒன்றும் செய்யல, எல்லாரும் கேட்காம இருக்கார்ல, நீங்களும் கேட்காம இருக்கணும்னு சொல்றீங்களா வேல்முருகன் அவர்களை?
ஆமாம் ஆமாம் அப்படியெல்லாம் இல்லை.
ம்
எல்லா தொகுதிக்கும் செய்யும்போது உன் தொகுதிக்கு செய்யலாம்.
ம்
சில திட்டங்கள் செய்ய இயலும், சில திட்டங்கள் செய்ய இயலாது.
ம்
பொருளாதார நெருக்கடின்னு ஒன்று இருக்குது.
ம்
ஏற்கனவே இப்போ ஒன்றிய அரசு நமக்கு பணம் கொடுக்காம ஏமாத்துது.
ம்.
இவ்வளோ பெரிய சூழ்நிலையில நம்ம என்ன பண்றது?
இல்ல அவர் என்ன இல்லாத பொல்லாத எங்க அமெரிக்கா சிட்டி மாதிரி ஆத்துங்க, ஸ்மார்ட் சிட்டி மாதிரி அந்த தொகுதி ஆக்கணும் கேட்கிற ஒரு அடிப்படை வசதியை தானே ஐயா வேல்முருகன் அவர்கள் கேட்டிருக்காரு.
என்ன அடிப்படை வசதி?
அதையே நாங்க உங்க தொகுதிக்கு செஞ்சு தர மாட்டோம்னு எப்படிங்க ஐயா?
யார் சொன்னா அடிப்படை வசதி யாரும் செய்யாம அங்க இருக்கவங்க தான்.
ம். ஸ்மார்ட் சிட்டியா ஆக்க கேட்டார் அவருடைய தொகுதியை.
பண்ருட்டி தொகுதி ஸ்மார்ட் சிட்டிக்கு அளவுக்கு தான் அங்கே இருக்கு.
ம்
அங்கே என்ன பன்னியும் நாயுமா மேயுது?
ம் ம்
4 மனிதர்கள் தான் திரியிறாங்க. நான் பல முறை போயிட்டு வந்திருக்கேன். என் உறவினர்கள்லாம் 4-5 லாட்ஜ் வச்சுருக்காங்க.
ம்
நான் போகிறேன், அங்கே தான் தங்குறேன், வர்றேன், எல்லாம் பண்ணுறேன். நல்ல அருமையான நகரம் அது.
ம்
ஆகையினால பண்ருட்டி மாதிரி ஒரு நகரத்தை பார்க்க இயலாது.
ம்
எல்லாம் இவருக்கு உறவினர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
ம்
பண்ருட்டியாருக்கு உறவினர்கள் இருக்காங்க, அதே மாதிரி இவருடைய உறவினர் இருக்காங்க. அதனால தான் பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஜெயிச்சாரு, இவரும் அங்கே நின்று ஜெயிச்சாரு. சரியா? அதனால இதெல்லாம் அடுத்த தொகுதியில போய் நின்றா பீஸா போன பல்பு.
ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்த சிலர் பேச்சாளர்கள் நாம் தமிழர் போனவங்க எல்லாருமே திரும்ப தாய்க்களமாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கிறாங்க.
இருக்காரு.
இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து போறாங்களோ அவங்களெல்லாம் நீங்க சரியா கணக்கெடுத்து வச்சிருப்பீங்க, திமுக வரக்குள்ள லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா யாரெல்லாம் தாய் கழகத்துக்கு வர்றாங்களோ, யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போறாங்களோ.
யார் வந்தா? ஏய் வந்தாரியா, அதியமான் வந்தாரு.
ம் ம் ம்
அதியமானு அவரும் அவருடைய நிழலும் வந்துச்சு. திருப்பூர் குமரன், நான் திருப்பூர் குமரன் வேணா அவருக்கு வேணா கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு.
ம் ம்
அவர் சொல்வாக்கு நிறைந்தவர்.
ம்
பேரே திருப்பூர், பேரும் குமரன், கொடிகாத்த குமரன்.
ம் ம்
அதனால அவர் இவர் கூட இருக்காரு. ஏற்கனவே இருக்கவங்க தான்ப்பா இவங்கெல்லாம்.
ம்.
இப்போ எங்கேயும் போகல. அவர் குமரன் எங்கே போய் யார் எந்த கட்சியில் இருந்தாரு?
இல்லை, ஏற்கனவே வாழ்வுரிமை கட்சியில இருந்தாரு. அப்புறம் திருப்பி மறுபடியும் இங்க வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியே வந்திருக்கிறாரு.
வாழ்வுரிமை கட்சி அது பீஸா போன பல்புப்பா, நீ வேற வாழ் உரிமை அது.
ம்
அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஊன்னாக்கா உடனே ஒரு 50-100 பேரை ஒரு 2 லாரியில் அங்கேருந்து கொண்டு வருவார் அவர் தொகுதியிலிருந்த.
ம்
உடனே இலங்கை தூதரகம் முன்னாடி கொடியை பிடிச்சிக்கிட்டு ஓ ஒலிக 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 அப்படின்னு கத்துவார்.
ம் ம் ம்
இந்த மீனவர்கள் பிரச்சனை எது ஒன்றுனாலும் அவர் வாழ் உரிமை இது பண்ணுவார்.
ம்
ஆனால் நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? நான் கட்சி வச்சுருந்தப்ப உள்ள பூந்த எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு போட்டேன்.
ம்
இன்னும் அந்த வழக்கு நடக்குது, அது தெரியுமா உனக்கு?
ம்.
இலங்கை தூதரத்தை, ஆமாம், இலங்கை தூதரத்தையே அடித்து நொறுக்குனேன் நான், புரிஞ்சுக்கோ.
தமிழர்களுக்காக இவ்வளவுலாம் பண்ணியிருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கும் ஒரு உரிமை கொடுக்கல பாருங்க. ம் ம்
இது மற்றவங்கெல்லாம் கோஷம்தான் போட்டீங்க, நாங்கள் உள்ள பூந்து அடித்தோம்.
ம்.
அந்த இனம் நாங்கள், புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, தமிழர்களுக்கு ஒண்ணுன்னா காமாட்சியை வந்து ஒரு காலத்துல வந்து பூந்து அடிச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
அவருக்கே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு பாத்தீங்கல்ல?
அட முக்கியத்துவம் என்ன முக்கியத்துவம்? நான் பேசுகிறேன்ல, நான் கட்சியில் தொண்டனா பயணிக்கிறதே எனக்கு முக்கியத்துவம் தான்.
ஆ. ம்
ஒவ்வொரு மனிதனும் கட்சிக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் பார்க்கணுமே தவிர கட்சி எனக்கு என்ன செஞ்சுங்கிறது முக்கியம் இல்லை, கட்சிக்கு நான் என்ன செஞ்சேங்கிறது தான் முக்கியம்.
ம். அப்ப சீமான் அவர்கள் சொல்றது வந்து அப்ப உண்மைதான் போல் இருக்கு. தமிழர்களுடைய உழைப்பையும் எல்லாத்தையும் சுரண்டிக்கிறோம், நீங்க நடுத்தருவில் தான் நாளைக்கு நிக்கணும், உங்களுடைய உழைப்பெல்லாம் சுரண்டிட்டு உங்களை என்னைக்காவது ஒரு நாள் தூக்கி போட்டுரும், தேவையில்லைன்னா அப்ப தமிழர்கள் யாரும் போகாதீங்க, நாம் தமிழர் கட்சி பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்றது அப்ப உண்மைதான் போல் இருக்கு.
இல்லை, அவருடைய டைலாக்கு அவருக்கு சொந்தம் தானே. அவர் பேசுகிற டைலாக்கு அவருக்கு தான் சொந்தம்.
ம்.
அது எப்படி அந்த டைலாக் எனக்கு சொந்தமாகும்?
ஆ. ம்.
அவர் என்ன வேணாலும் பேசட்டும். இப்போ அதாவது கண்ணு, அந்த காலத்துல எல்லாம் நிறைய உருட்டுவாங்க.
ம். ம்.
ஆனால் இவர் என்ன பெரிய புல்டோசரையே கொண்டுட்டு வந்து உருட்டுறாரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம்.
சாதாரண பேச்சாளர் வாயில் உருட்டுவானுங்க, இவர் மாப்பிள்ளை சார் புல்டோசரை வச்சு உருட்டுறாரு, உருட்டட்டும்.
ம். இல்ல, தோழமை கட்சிகள் சரி, வேல்முருகன் அவர்களை விட்டுருவோம். நீங்க அவருக்கு வந்து நீங்க அவரை பத்தி நிறைய விமர்சனங்களை முன் வச்சிட்டீங்க. அடுத்தது அண்ணன் திருமாவளவன் அவர் கூட இருக்கிறாங்க இத்தனை நாளா. அவருக்காக இந்த தமிழருக்காக அந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் என்ன செஞ்சிருச்சுன்னு சீமான் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை கேட்கிறாரு. அதுக்காகவாவது ஏதாவது முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதையா?
சீமானுக்கு யாரு அதை அவரை பத்தி பேசுறதுக்கு அனுமதி?
தமிழர்ன்ற முறையில கேட்கிறாரு. அவர் எங்க அண்ணன் தமிழன், எழுச்சி தமிழர், அவருக்கு ஒரு உரிமை கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்றாரு.
தமிழ
ம்
அடாடாடாடாடா, இப்படியெல்லாம் நீ முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம். இந்த முதல்ல கண்ணீர் வடிக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
அதுதான் இப்போ உங்க கூட இருக்கார்ல, நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, அவருக்கு வடிங்க கண்ணீரை, அவர் பார்த்துப்பாரு.
ம் ம் ம்
எங்களுக்கு வந்து அவரை நாங்கள் பார்ப்போம், அவர் எங்களை பார்ப்பார். அதை எங்களுக்குடைய எங்கள் கூட்டணியில் நாங்கள் பார்த்துப்போம்.
ம்
அதை நீங்கள் ஒன்றும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அவரும் போயிட்டாருன்னா வேல்முருகன் மாதிரி.
யார் போனால் நான் தான் சொல்கிறேனே, யார் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
ம் ம் தனித்து நின்று தனியாக நாங்க நாம் தமிழரோட போட்டி போட்டு ஜெயிச்சிருவோம்.
இங்க நாம் தமிழரோட நாங்கள் என்ன மஸ்துக்கு போட்டி போடணும்?
ம் அவங்க தானே எதிர்கட்சி இன்னைக்கு.
எதிர்கட்சிங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்கட்சி.
மக்கள் அப்படி சொல்ல மாட்டாங்களே, நாம் தமிழர் கட்சி தானே சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சி ஒரு நாளைக்கு 3 ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, மாசத்துல 2 போராட்டம் பண்றாரு, அதனால வெளியில தெரியுறாரு.
ம் அதனாலதான் மக்கள் சொல்றாங்க அவங்க தான் பிரதான எதிர்கட்சி போல அப்படின்னு.
அட இதெல்லாம் இங்கே பாருப்பா, இதெல்லாம் இப்போ நடக்கும், போகும், வரும், எல்லாம் நான் ஒரு கட்சி வச்சு நடத்தினவன், நானும் பார்த்துருக்கேன்.
ம் ம்
எல்லாம் பண்ணுவாங்க, என் கூடயே உட்காருவானுங்க, பேசுவானுங்க, என்கிட்டயே காசை வாங்கி மஞ்சா குளிப்பானுங்க.
ம்
கடைசியில் ஓட்டு போட்டால் திமுகவுக்கு போட்டு போயிடுவாங்க.
ம்
இது இந்த நம்ம இந்த தமிழ்நாட்டினுடைய சாவக்கேடு, புரிஞ்சுக்கோ.
ம்
நான் ஒரு 3 தொகுதியில் எம்பி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போட்டு ஆளுகளெல்லாம் வச்சு எவ்வளோ எவ்வளவோ பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் கூட்டி, நான் கூட்டின கூட்டம் சென்னையில் இதுவரை யாருமே கூட்டலை.
ம் ம்
அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்களை கூட்டினேன்.
ம் ம் ம்
நெட் ரிசல்ட் என்ன? 0. மாப்பிள்ளை இன்னைக்கு கஷ்டப்படுறாரு. ஏதோ இந்த தேர்தல்லையாவது ஏதோ ஒரு 10-20 பேராவது வந்தாலாவது ஒரு எதிர்கட்சியில் போய் உக்காந்துருவார்.
ம்
எதிர்கட்சி வரிசையில் ஒரு எதிர்கட்சி தலைவராக வரணுங்கிறது என்னுடைய ஆசை.
ம் ம் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வரவிடாம ஒழிச்சிருவேன்னு சொல்றாரு.
அவர் எதிர்கட்சி அட நீ வேற, அவர் இல்லை, அவங்க பையன் இல்லை, அவருடைய பேரன் இல்லை.
ம் ம் ம்
திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றும் செய்ய இயலாது.
ம்
நாங்கள் வந்து பீனிக்ஸ் பறவை மாதிரிப்பா, மீண்டும் மீண்டும் வருவோம்ப்பா.
ம்
எம்ஜிஆர் பண்ணார் 13 ஆண்டு காலம், அதுக்கப்புறம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா 10 ஆண்டு காலம், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தோம்.
ம்
அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. திராவிடங்கிறது இது மனித ரத்தத்தில் ஊறி போன ஒரு செயல்பாடு.
ம்
அதனால் இதை ஒழிக்க இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
ம்
வாயில் பேசலாம், வாயிலேயே எதை வேணாலும் செய்யுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்
எங்களை பொறுத்த மட்டிலும் மக்களினுடைய சேவை மகேசன் சேவைன்னு அண்ணா சொன்னார். அதை இந்த நிமிடம் வரை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்.
பேட்டி கொடுத்தமைக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி மிக்க நன்றி ஐயா.
மிக்க நன்றி.